நான் கஷ்டப்பட்டு ரொம்ப வருஷமா ஆராய்ச்சி பண்ணேன். தண்ணி எதனால் கிடைக்கல, எதனால் மண்ணுக்குள்ளேருந்து நமக்கு கிடைக்கல. அதர் கண்ட்ரிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செடி இருக்கும். இந்த செடி அப்படி ஆட்டி பாருங்களேன், தண்ணி சத்தம் கேட்குதா? கிட்ட வாங்க காமிக்கிறேன். தண்ணி சத்தம் பாருங்க, தண்ணி சத்தம் கேட்குதா? இங்கே வாங்க, இதுக்குள்ளே தான் இதுக்குள்ளே தான் தண்ணி இருக்கும். இந்த தண்ணியை நம்ம எல்லாத்தையும் உடச்சி இந்த இந்த செடியை அழிச்சாதாங்க இந்த தண்ணியெல்லாம் உள்ளே போயிட்டு நமக்கு பூமி வந்து ஃப்ரெஷ்ஷான வாட்டராக கிடைக்கும். இதை குடிக்கணும்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இது இந்த பச்சை இருக்குல்ல, இதனால் அது கசக்கும் தண்ணி, அதனால் இதை நம்ம குடிக்க முடியாது. இப்போ நான் பெரிய ஆட்டி காமிக்கிறேன் பாருங்க, கிட்ட வாங்க. சவுண்டு காட்டிங்களா? தண்ணி அப்படியே புழுங்குது பாருங்க.